எல்லோருக்கும் வணக்கங்க. டிஃபன் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக டிசைட் பண்ணிடலாம். ஆனால் சட்னி ஏதாவது வித்தியாசமாக அரைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் காஞ்சது ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. அதில் வந்து மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நான் இந்த சைஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பிடி கொத்தமல்லி தழை அஞ்சு கழுவி வச்சுருக்கேங்க. கட் பண்ணி அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை ரொம்ப வதங்க தேவையில்லை. வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு அரோமா வரும், நம்ம அது கூட ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப வதங்கினா நல்லா இருக்காது. அது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். ஊட்டி பஜ்ஜி மிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கட் பண்ணி சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா பச்சை மிளகா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வதங்கணுன்னா நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாங்க. எப்போயுமே மிக்சியில் சூடாக போடாதீங்க. ஏற்கனவே எண்ணெயில் வதங்கினதுனால இதில் நான் தாளிப்பு கொடுக்கலிங்க. Vitamins A, B, C, K, potassium, magnesium, இரும்பு சத்து இதெல்லாம் உள்ள ஹெல்த்தியான இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி தினை தோசைக்கு தாங்க செஞ்சுருக்கேன். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.